Hi friends, welcome to S B Lifestyle. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பேக்கரியில் செய்கிற மாதிரியே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி பப்ஸு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப ஈஸிங்க. பசங்கள்லாம் லீவில் வீட்டில் இருக்கனால இதனால் செஞ்சு கொடுன்னு கேட்டாங்கன்னா இதை உடனே செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும். இதுக்கு உள்ள ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக நறுக்கி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருங்க. இது போட்டோன்னா இதில் நம்ம வந்து கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் போட்டு உப்பும் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அந்த தொக்கு மாதிரி வரும் பார்த்திங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த ஊறி இருக்கும் பார்த்திங்களா இந்த மாவு, இதை எடுத்து ஒரு உங்களுக்கு எத்தனை உருண்டை வருதுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இதை நல்லா சப்பாத்தி அளவு நல்லா பெருசாக திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். தடிமனும் இந்த அளவு இருக்கணும். நான் எல்லாத்தையுமே பாருங்கள் இந்த லே ஒன்று போல் அடுக்கி அது மேலேயே போட்டு நல்லா தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த மாவை ஸ்கொயர் பண்ணிக்கலாம். நம்ம பப்ஸு செய்கிறதுக்காக ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சுக்கணும். நான் எக் பப்ஸ் தாங்க செய்கிறேங்க. அதனால் இந்த ஸ்டஃபிங் வச்சுட்டு நான் பாயில் பண்ண எக்கை அதுக்குள்ளே வச்சுருக்கேன். இது ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ஃபோல்ட் பண்ணலாம் வேண்டாம். இந்த மாதிரி நாலு கார்னரை மட்டும் மடக்கி விட்டால் போதும், ரொம்ப சூப்பராக வந்துடும். பாருங்கள், இது அவன் இருக்கிறவங்க அப்படியே வைக்கலாம். பட் அவன் இல்லாதவங்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வடை சட்டிலே இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கலாம். ஆயில்லாம் குடிக்குமான்னு கேட்டால் ஆயில்லாம் குடிக்காதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு திருப்பி விட்டு பாருங்கள். ரெண்டாவது சைடும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சூப்பரான டேஸ்டியான எக் பப்ஸு ரெடிங்க. வீட்டில் நீங்கள் உடனே செஞ்சிடலாம். வீட்டில் குழந்தைங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. உள்ளே பாருங்கள், டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு. நீங்கள் க வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.